ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் தெரியும் உங்களுக்கு? பாட்டாளின்னா யாரு? உழைப்பாளி.
ஆக முன்றாக இருந்த அருமை அண்ணன் திருமலை குமாரசாமி அவர்களே, துணை பொதுச் செயலாளர், எப்பொழுதும் மாவட்டம் மாவட்டம் என்று நாம் தொடர்பு கொள்வதெல்லாம் நம் தென் மாவட்டத்தில் உள்ள எல்லா காரியங்களும் கலந்து எங்களோட கூட்டம் இருந்தாலும் ஆலோசனை கேட்டு எல்லாம் இணைந்து செல்லும் அருமை அண்ணன் சின்னத்துரை அவர்களே, நம்ம எல்லாம்
வயசு இருந்த அருமை சகோதரர் டேனி அவர்களே.
தருண் பாஸ்கர் தன்னுடைய பேச்சில் அழகாக சுட்டிக்காட்டினார். இடஒதுக்கீட்டுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் வன்னியர் சங்கம். அதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் 1989ஆம் மாதம் ஜூலை 16ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு என்ன காரணம் என்றால் வன்னியர்களுக்கு மட்டும்.
கூட்டத்தில் தீர்மானங்கள். ஒன்று, நெல்லை மாநகராட்சி பகுதிகளில் பாதாள சாக்கடை பணிகள் என்ற பெயரில் தோண்டப்பட்ட குழிகள் சரியாக மூடப்படாததால் சாலைகள் மிகவும் சேதமடைந்துள்ளது. பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் பயணம் மேற்கொள்ள வேண்டியுள்ளது. குறிப்பாக பல்நோக்கு மருத்துவமனை அருகே சாலைகள் பயணிக்க முடியாத நிலையில் உள்ளன. மாநகரம் முழுவதும் சாலைகளை சீரமைக்க வேண்டும். தீர்மானம் 2, பாளையங்கோட்டையிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலை விரிவாக்க பணிகள் ஆய்வு நடத்தி தீவிரப்படுத்த வேண்டும். தீர்மானம் 3, மாண்புமிகு பிரதமர் மோடி திட்டத்தின் கீழ் கிராமங்களுக்கு வீடுகளுக்கு வழங்கப்படும் இலவச குடிநீர் இணைப்புகள் முறையாக வழங்கப்படுவதில்லை. பஞ்சாயத்து அலுவலகத்தில் உள்ளவர்கள் தங்களுக்கு தேவையானவர்களுக்கு மட்டுமே வழங்குகிறார்கள். அவற்றை முறைப்படுத்த வேண்டும். தீர்மானம் 4, 14.90 கோடி செலவில் பழைய கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு புதிய சந்தை கட்டப்பட்டு சுமார் 540 கடைகள் பணிகள் முடிந்து முதலமைச்சரால் திறப்பு விழாவும் நடைபெற்றுள்ளது. ஆனால் இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு வரவில்லை. பாளையங்கோட்டை காந்தி மார்க்கெட் உடனடியாக திறப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். தீர்மானம் 5, மாநகராட்சி மற்றும் உள்ளாட்சி பகுதிகளில் புதிதாக கட்டப்படும் கட்டிட அனுமதி பெறும் அளவு கழிவுகள் உற்பத்தி நிலை உள்ளது. மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய திருநெல்வேலி ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.
தென் மாவட்டங்கள் இவ்வளவு வலுவா கட்டுக்கோப்பா ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது ஐயா அவர்களோட ஐயா தான் எல்லாமே நிற்கிற உங்க எல்லாரையும் நினைக்கும் போது மிக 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 மிகுந்த மகிழ்ச்சியோடு பெருமை கலந்த ஒரு நன்றி உணர்வோடு நான் அதை பார்க்கிறேன். அதுவும் திருநெல்வேலியில அண்ணன் இன்றளவும் கட்சிக்காக உழைக்கும் அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே மாநில பொறுப்பாளர்கள் சார்பாக உண்மையிலேயே நாங்கள் மனதார வாழ்த்து.
உங்களெல்லாம் பார்த்து நிறைய பேர் கத்துக்கணும். எம்எல்ஏ, எம்பியா, எம்எல்ஏவா இருந்தவங்க.
அடுத்தபடியாக மாநில பொருளாளர் மன்சூர் மாமா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய திருநெல்வேலி ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் இப்போ சியோன் தங்கராஜ் தலைமையில சிறப்பாக நடைபெற்றது. இந்த பொதுக்குழு என்பது தமிழ்நாடு முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சி எல்லா மாவட்ட தலைநகர்களையும் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு சமீப காலமாக அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் இந்த தென் மாவட்டங்களில் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த பொதுக்குழு நடைபெற்றுகிறது. எந்த பாதிப்பும் இல்லை. என்ன பாதிப்புங்க? ஒன்றும் பாதிப்பும் இல்லை. பேசப்படுதுன்னா அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியில அந்த மாதிரி எந்த ஒரு விரிசலும் இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நீங்களே அதாவது இந்த பத்திரிகை நிருபர்கள் தான் பாதிப்பு இருக்குது அப்படின்ட்டு சொல்றீங்க. அது சின்ன பிரச்சனை இருக்கதான் செய்யுது. அது காலப்போக்கில் சரியாயிரும். அது ஐயாவே தெளிவா சொல்லியிருக்கிறார். இது ஒன்றும் புதுசு இல்ல, இதுல அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அவங்க வேற ஒரு செய்திகள் சொன்னாங்க, அது எதிரொலிதான் இன்னைக்கு நீக்கி இருக்கிறாங்க. நீக்கிருக்காங்கன்னா தற்காலிக நீக்கம் தான். இது நடந்துதான் இருக்குது, இது ஒன்றும் புதுசு இல்லை. அது காலம் இன்னும் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 10 மாசம் எங்களுக்கு இருக்குது. அந்த காலத்துக்கு ஏற்ப நம்ம முடிவு பண்ணுவோம் ஒண்ணு. அப்ப நம்ம யார் கூட கூட்டணி சேரமோ அந்த கூட்டணி வெற்றி பெறும் ஐயா திரும்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு. அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேணாம். இந்த முறை வந்து கண்டிப்பா தென் மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பிரதிநிதித்துவம் உண்டு, அதுல எந்த மாற்றம் இல்லை. எவ்வளவு சீட்டுகள் ஐயா முடிவு பண்ணுவாரு. ஆனா கண்டிப்பா தென் மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியோட போட்டியிடும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக தேவைன்னு இன்னைக்கு கூட எங்க மருத்துவர் ஐயா தெளிவா சொல்லியிருக்காரு. அந்த 10.5ல மக்கள் தொகைக்கு கணக்கெடுப்புக்கு ஏற்ப எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லியிருக்கிறாரு. அது மத்திய அரசாங்கம் வந்து செய்யறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழக அரசும் அதை செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். தற்காலிகமானதான். ஐயாவும் சின்னையாவும் இணைந்துதான் தேர்தலை சந்திப்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பேசுறதுக்கு காரணம் பத்திரிகை தாங்க, பத்திரிகை தான். அதாவது ஒரு அப்பா பையனுக்கு பிரச்சனை இருக்குதான், எந்த குடும்பத்திலும் இருக்குதான். அதுவும் இந்த நான் ஒரு இங்கும் இருக்குது. இது பெருசா பத்திரிகை வந்து ஒரு கட்சிங்கிறதுனால பிரபலப்படுத்திருச்சு, அதுதானே தவிர மற்றபடி ஒண்ணுமே கிடையாது. பத்திரிகையால அந்த செய்தி கேட்கறீங்களா, தினசரி கேட்டே இருக்கிறீங்க, நாங்க தினசரி பதில் சொல்லிட்டு இருக்கோம். ஐயாவே ஒரு கட்டத்துல சொல்லிட்டாரு, இதை தவிர உங்களுக்கு வேற கேள்வி இல்லையா, வேற நல்ல கேள்வி நிறைய இருக்குது, கேளுங்க நான் சொல்றேன் ஐயாவும் சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு தெரியும். அதனால நல்ல கேள்விகள் கேளுங்க, அதுக்கு தான் பதில் கிடைக்கும். இதே கேள்வி கேட்டு இருந்தீங்கன்னா இதே பதில் நம்ம சொல்லிட்டு போறது, வேற வழி இல்லை. நிச்சயமா காலப்போக்கில் சரியாயிரும்.
இல்ல, பேசும் பொருளா மாறி இருக்கிறது கட்சியோட வளர்ச்சி தான். ஒரு வகையில் அது வளர்ச்சி தான்.
ஒண்ணும் மாற்றம் இல்லைங்க, சொல்லணும்.
அதுக்கு பத்திரிகையாளருக்கு நன்றியும் சொல்லணும்.
சரிங்களா? நன்றி.